வணக்கம் மாணவர்களே, வேதியியல் தமிழுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்று பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் கொடுக்கப்பட்டுள்ள பெயர் வினைகள் குறித்து பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்று ஒரு பெயர் வினை குறித்து பார்க்க போகின்றோம். வாங்க இன்றைய காணொலிக்குள்ள போகலாம். இன்னைக்கு பார்க்க போகிற பெயர் வினை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீமர் டைமன் ரியாக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ரீமர் டைமர் வினைனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோடியம் ஹைட்ராக்சைடோட முன்னிலையில வந்து ஃபீனால குளோரோஃபார்மோட சேர்த்து வினைப்படுத்துறப்ப நம்மளுக்கு பென்சின் வளையத்தோட ஆர்த்தோ பொசிஷனில் நம்மளுக்கு ஆல்டிஹைட் குரூப் வந்து பதிலீடு நடக்கிறது தான் இந்த ரீமர் டைமர் வினை. இது ஆங்கிலத்தில் எவ்வாறு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, on treating phenol with chloroform in the presence of sodium hydroxide, a aldehyde group is introduced at ortho position of benzene ring. This reaction is known as reimer tiemann reaction. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீமர் டைமர் வினையோட பொதுவான ஸ்கீம் வந்து பார்க்க போறோம். முதல்ல ஃபீனால் குளோரோஃபார்ம் கூட வந்து ஆக்வஸ் சோடியம் ஹைட்ராக்சைடு முன்னிலையில வந்து வினைபுரியும் போது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இன்டர்மீடியேட் கிடைக்குது. இந்த இன்டர்மீடியேட் வந்து மீண்டும் சோடியம் ஹைட்ராக்சைடு கூட வினைபுரியும் போது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இன்டர்மீடியேட் கிடைக்குது. இந்த இன்டர்மீடியேட்டை வந்து நீராற்பகுப்புக்கு உட்படுத்தும் போது நம்மளுக்கு சால்சில் ஆல்டிஹைட் கிடைக்குது. இங்க என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிலீட்டு வினை நடக்குது. அப்போ இங்க நடக்கிற அந்த பதிலீட்டு வினைக்கோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான் கவர் அரோமேட்டிக் பதிலீட்டு வினை, அதாவது எலக்ட்ரோஃபிலிக் அரோமேட்டிக் சப்ஸ்டிடியூஷன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீமர் டைமர் வினையோட பொதுவான வினை வழிமுறை வந்து பார்க்க போறோம். அதாவது மெக்கானிசம் பார்க்க போறோம். இந்த மெக்கானிசம் வந்து கொஞ்சம் பெருசு தான் இருந்தாலும் நம்ம வந்து அதை ஈஸியாக கற்றுக்கலாம். இந்த மெக்கானிசம் வந்து ரெண்டு படிநிலைகள்ல நடக்குது. முதல் படிநிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்பின் உருவாக்கம், அதாவது கார்பின் ஜெனரேஷன். இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் சோடியம் ஹைட்ராக்சைடு வந்து எப்படி பிரியும் அப்படின்னா நீரில் என்ஏ பிளஸ்ஸாகவும் ஓஹெச் மைனஸாகவும் பிரியும். இப்போ வந்து குளோரோஃபார்ம் கூட வந்து இது வினை புரியுது. குளோரோஃபார்மை வந்து நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி விரிச்சு எழுதியிருக்கோம். அதாவது கார்பன் கூட மூன்று குளோரினும் ஒரு ஹைட்ரஜனும் சேர்ந்து இருக்கிறது தான் வந்து குளோரோஃபார்ம். அதை வந்து நம்ம ஏற்ற மாதிரி இப்படி எழுதியிருக்கும். இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சோடியம் ஹைட்ராக்சைடில் இருக்கிற இந்த ஓஹெச் மைனஸ் வந்து இங்கே இருக்கிற குளோரோஃபார்மில் இருக்கிற இந்த ஹைட்ரஜனை வந்து போய் தாக்குது. தாக்கும்போது நீர் மூலக்கூறா இது வந்து வெளியே போயிருது. வெளியே போனதும் இப்போ இங்கே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்ரஜனுக்கும் கார்பனுக்கும் இடையில உள்ள பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் வந்து கார்பனை நோக்கி நகருது. நகரும் போது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இன்டர்மீடியேட் கிடைக்கிது. இப்போ இங்கே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும் குளோரினுக்கு எலக்ட்ரான் கவர் திறன் அதிகம்ங்கிறது நம்மளுக்கு தெரியும். இப்போ இங்கே என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த குளோரின் வந்து இங்கே இருக்கிற ஏதோ ஒரு குளோரின் என்ன பண்ணுது அப்படின்னா இந்த கார்பனுக்கும் இந்த குளோரினுக்கும் இடையில உள்ள பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்களை வந்து எடுத்துக்கிட்டு சிஎல் மைனஸாக நம்மளுக்கு வெளியே போயிடுது. வெளியே போகும்போது இங்கே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு எம்டியான பி ஆர்பிட்டல் உருவாகுது. இப்போ இங்கே எம்டியான பி ஆர்பிட்டல் ஒன்று உருவாகிருக்கு. ஆல்ரெடி இந்த மைனஸ் எதுக்கு போட்டிருக்கோம்னா இங்கே ஆல்ரெடி ரெண்டு எலக்ட்ரான்கள் வந்து இருக்குது பி ஆர்பிட்டல். இப்போ வந்து இங்கே இன்னொரு பி ஆர்பிட்டல் எம்டியா உருவானதுனால இங்கே இருக்கிற எலக்ட்ரான்கள்ல ஒரு எலக்ட்ரான் வந்து அங்கே போயிருது. அப்போ ரெண்டு பி ஆர்பிட்டல்லையும் தனித்தனியாக ஒவ்வொரு எலக்ட்ரான்களை வந்து ஃபில் ஆயிருக்கும். அதை தான் நம்ம வந்து இப்படி ரெண்டு டாட் வச்சு நம்ம குறிப்பிட்டிருக்கோம். நம்மளுக்கு என்ன ஆயிருக்கு, ஃபைனலாக கார்பின் வந்து நம்மளுக்கு உருவாயிருச்சு.
இதோட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்பினோட பெயர் டைக்ளோரோ கார்பின். உருவான இந்த டைக்ளோரோ கார்பின் வந்து இந்த வினையில எலக்ட்ரான் கவர் காரணியா செயல்படுது, அதாவது எலக்ட்ரோஃபைலா செயல்படுது. இப்போ ஸ்டெப் டூல என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபீனால் வந்து சோடியம் ஹைட்ராக்சைடு கூட வந்து வினை புரியுது. இப்போ இந்த சோடியம் ஹைட்ராக்சைடு கூட வினை புரியுறது வந்து நம்ம முந்தைய ரியாக்ஷன் இருக்கு இல்லையா, அதாவது கோல்ஃப் வினை பார்த்தோம்ல, அதுலேயே நம்ம வந்து பார்த்துருக்கோம். சரி, இருந்தாலும் இதை வந்து ஒரு கிளான்ஸ் விட்டுடலாம். இப்போ இங்கே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓஹெச் மைனஸ் இருக்கு இல்லையா, இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளுக்கு இருக்கிற இந்த ஃபீனாலில் இருக்கிற அந்த ஹைட்ரஜனை போய் தாக்குது. தாக்கும்போது நீர் மூலக்கூறு வெளியே போயிடுது. பின்னர் இந்த ஹைட்ரஜனுக்கும் ஆக்சிஜனுக்கும் பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் வந்து ஆக்சிஜன் நோக்கி நகரும் போது ஆக்சிஜன் எதிரயனி வந்து உருவாகுது. இப்போ நம்மளுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு இன்டர்மீடியேட் உருவாகுது, அதாவது ஃபீனாக்சைடு அயனி நம்மளுக்கு உருவாகுது. இப்போ இந்த ஃபீனாக்சைடு அயனி வந்து நம்ம முதல் படிநிலையை ப்ரிப்பேர் பண்ண கார்பின் கூட, அதாவது டைக்ளோரோ கார்பின் கூட வினைபுரியுது. எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த ஆக்சிஜனுக்கு மேலே இருக்கிற இந்த எதிரயனி இருக்குல்ல, இது என்ன பண்ணாது அப்படின்னா வளையத்தை நோக்கி நகருது. நகரும் போது இந்த பென்சின் வளையத்தில் இருக்கிற இந்த ஆர்த்தோ பொசிஷனில் இருக்கிற இரட்டை பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்களை வந்து இந்த கார்பனை போய் தாக்குது, அதாவது கார்பின்ல உள்ள கார்பனை போய் தாக்குது. தாக்கும்போது இந்த ஆர்த்தோ பொசிஷனில் இந்த கார்பின் வந்து சேர்ந்துருது. சேரும்போது நம்மளுக்கு இந்த மாதிரியான இன்டர்மீடியேட் நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ இங்கே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெகட்டிவ் சார்ஜ் ஏன் போட்டிருக்கோம்னா இங்கே வந்து ரெண்டு எலக்ட்ரான்கள் இருக்கிற வந்து நம்ம குறிப்பிடுறோம். அப்போ இந்த எதிரயனி என்ன பண்ணுது அப்படின்னா இந்த ஹைட்ரஜனை வந்து எடுத்துக்குது. எடுக்கும்போது நம்மளுக்கு இந்த ஹைட்ரஜனுக்கும் கார்பனுக்கும் இடையில உள்ள எலக்ட்ரான்கள் வந்து வளையத்தை நோக்கி நகருது. நகரும் போது இங்கே இரட்டை பிணைப்பு உருவாகிறது. இப்போ என்ன ஆகுதுன்னா இந்த கார்பனுக்கும் இந்த ஆக்சிஜனுக்கும் இடையில இருக்கிற இரட்டை பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் ஆக்சிஜன் நோக்கி நகரும் போது மீண்டும் ஆக்சிஜன் எதிரயனி வந்து உருவாகிறது. உருவாகும் போது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இன்டர்மீடியட் கிடைக்குது. இந்த இன்டர்மீடியட் வந்து இன்னும் சோடியம் ஹைட்ராக்சைடுக்குள்ள தான் இருக்குது. இப்போ இந்த ஹைட்ராக்சைடு அயனி வந்து என்ன பண்ணுது அப்படின்னா இந்த கார்பனை போய் தாக்குது. தாக்கும்போது இந்த கார்பனுக்கும் குளோரினுக்கும் உள்ள இடையில உள்ள பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான் வந்து குளோரின் நோக்கி நகரும் போது சிஎல் மைனஸ் நம்மளுக்கு வெளியே போயிருது. வெளியே போனதும் இந்த ஹைட்ராக்சைடு அயனி வந்து இங்கே வந்து பதிலீடு நடக்குது. நடக்கும்போது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இன்டர்மீடியட் கிடைக்குது. இப்போ இந்த இன்டர்மீடியட்ல வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிஜன் எதிரயனி இருக்குல்ல, இது என்ன பண்ணுது அப்படின்னா இந்த ஹைட்ரஜனை வந்து எடுத்துக்குது. எடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்ரஜனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையில உள்ள எலக்ட்ரான்கள் வந்து பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் இந்த கார்பனுக்கு நோக்கி நகருது. நகர்றப்ப இந்த கார்பனுக்கும் குளோரினுக்கும் இடையில உள்ள எலக்ட்ரான்களை எடுத்துக்கிட்டு குளோரின் வந்து சிஎல் மைனஸாக வெளியே போயிருது. வெளியே போனது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இன்டர்மீடியட் கிடைக்குது. இப்போ இந்த இன்டர்மீடியட் வந்து இன்னும் சோடியம் ஹைட்ராக்சைடுக்குள்ளே தான் இருக்குது. இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்ரஜனை வந்து இந்த ஓஹெச் மைனஸ் எடுத்துக்கிட்டு நீர் மூலக்கூறாக வந்து வெளியே போயிருது. வெளியே போனது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இன்டர்மீடியட் கிடைக்குது. இப்போ இந்த இன்டர்மீடியட் வந்து நீரார் பகுப்புக்கு வந்து உட்படுத்துகிறப்ப நம்மளுக்கு சாலிசில் ஆல்டிஹைட் அப்படிங்கிற நம்மளுக்கு ஒரு ப்ராடக்ட் கிடைக்குது. சரி மாணவர்களே, உங்களுக்கு இந்த ரீமர் டைமர் வினை வந்து நான் சொல்லி கொடுத்தது வந்து புரிஞ்சிருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். இப்போ இந்த ரீமர் டைமர் வினை வந்து ரொம்ப முக்கியமான வினை. இதன் மூலமாக ப்ரிப்பேர் பண்ணுற இந்த சாலிசில் ஆல்டிஹைடு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராடக்ட். இது எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸ் இண்டஸ்ட் ட்ரக்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்து பயன்படுது. அதாவது மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில் வந்து ட்ரக்ஸ் ப்ரிப்பரேஷனுக்கு பயன்படுது.
அதன் பிறகு வந்து பெர்ஃப்யூம் இண்டஸ்ட்ரியில் வந்து பெர்ஃப்யூம்ஸ் தயாரிக்கிறதுக்கு வந்து, அதாவது வாசனை திரவியம் தயாரிக்க பயன்படுது. அதுக்கப்புறம் இதை வந்து டை ப்ரிப்பரேஷனுக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. சரி மாணவர்களே, உங்களுக்கு வந்து நான் ரெண்டு பயிற்சி வினாக்கள் வந்து கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு பயிற்சி வினாக்களையும் உங்களோட ஓய்வு நேரத்தில் வந்து முயற்சி செஞ்சு பார்த்துட்டு இதோட ப்ராடக்ட் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரீமர் டைமர் வினை பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த கான்செப்ட் குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ண மறந்துடாதீங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி மாணவர்களே.